மழை தண்ணி எடுக்கிறதுக்கு முதல்வர் நிகழ்ச்சியில நூதன மெஷினு.
கோவை காந்திபுரம் பகுதியில் முதலமைச்சர் நிகழ்ச்சி நடைபெறும் அரங்கத்தில் தேங்கியுள்ள மழைநீரை ஊழியர்கள் கையில் அள்ளி பக்கெட்டில் ஊற்றி சுத்தம் செய்து வருகின்றனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களுக்கு விரைவில் தீர்வு காணும் வகையில் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த திட்டத்தை கோயம்புத்தூரில் தொடங்கி வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கோவை காந்திபுரம் மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் செம்மொழி பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டுகிறார். பின்னர் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி உரையாற்றுகிறார். இந்த நிலையில் கோவையின் சில பகுதிகளில் மழை பெய்து வரும் சூழலில் காந்திபுரம் பகுதியில் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெறும் அரங்கத்தில் மழைநீர் தேங்கியுள்ளது. மழைக்கு நடுவில் முதல்வரின் நிகழ்ச்சிக்காக ஏராளமான திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் திரண்டுள்ளனர். அரங்கத்தில் இருக்கையை சூழ்ந்துள்ள மழைநீரை ஊழியர்கள் அப்புறப்படுத்தி வருகின்றனர். சிலர் மழைநீரை கையில் அள்ளி பக்கெட்டில் ஊற்றி சுத்தம் செய்து வருவது விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது.
இப்போ இங்கிருந்து எங்க நடந்துட்டு இருக்குன்னா இங்க நடந்துட்டு இருக்கு. இங்க இருந்து இங்க வந்தோம்னா கையில ஊத்திட்டு இருக்கிறாங்க. மழை தண்ணி எடுக்கிறதுக்கு முதல்வர் நிகழ்ச்சியில நூதன மெஷினு. வயிறு கீறு ஏதாவது பாஸ் ஆயிருச்சுன்னா என்ன ஆகுது? பாஸ் ஆக போகுதுங்க.
இதையும் சேர்த்து எடுப்போம்.
வரட்டா.
அதே தானே அவங்களை இப்படி பண்றதுலயும் மனசாட்சி வேணும் இல்லைங்களா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.